வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இனிமேல் இப்படித்தான் உங்கள் வாழ்க்கை. ஆம், கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்துடைய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி இனி வேறு பாதையில் பயணிக்க வைக்கப் போகிறது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய முக்கியமான மாற்றம், அது உங்களுக்குண்டான மாற்றம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனுடைய சனி பயிற்சி. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படியே பயிற்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போயிடுறாருங்க. இரண்டாம் வீடான குடும்பம், தனம், வாக்குஸ்தானம், இந்த ஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி நிலையான நிரந்தரமான ஒரு குடும்ப வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. திருமண வாழ்க்கையில் திருப்பங்களும் மாற்றங்களும் உறுதியான முறையில் இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் வருமானம் அல்லது சொத்து பத்துகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை தொழில் என அமைந்து அதன் ரீதியாக பொருளாதார சிக்கல்கள், குடும்ப கடன் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புதிய உறவு அல்லது வரவு நிச்சயமான முறையில் உண்டு. அதாவது குழந்தை பாக்கியமோ வம்ச வாரிசுகளும் உண்டு. தனச்சனி இருப்பதால் சில பேர்த்துக்கு இந்த மறைமுகமான வேலை தொழிலால் பண லாபங்களும், அதேபோல் ஏற்கனவே செய்யக்கூடிய இந்த பரம்பரை தொழில் அல்லது ஏற்கனவே பண்ணி கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் அல்லது மற்றவங்க பண்ணுற தொழிலில் நீங்கள் போய் ஜாயிண்ட் ஆகிக்கிறது, தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது, அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் அந்த இரண்டாம் இடம் மீனத்திலிருந்த ராகு அப்படியே இடம்பெயர்ந்திருந்து பன்னெண்டாம் வீடான, அதாவது மீனத்துக்கு பன்னெண்டாம் வீடான கும்பத்துக்கு வந்துடுறாரு. அப்போது அந்த கும்பம் என்பது உங்களுக்கு ஜென்ம வீடாக வருது. அப்போ ஜென்மத்தில் ராகு வந்துடுறார். அப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு பயணங்களை அதிகரிக்க வைப்பார். ட்ராவல் அதிகமாக இருக்கும். கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு அதன் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வேலை பார்த்து லாபங்கள் பார்க்கக்கூடிய தருணமாக இருக்கும். சில பேர்த்துக்கு அரசியல் தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு சான்சஸ் இருக்குது. மற்றும் கேது பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு எட்டாம் இட கன்னியில் இருந்தவர் அடுத்து ஏழாம் இடான சிம்மத்திற்கு இடம் மாறுகின்ற காரணத்தினால் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது வேலை தொழிலுக்காகவோ வேறேனும் காரணங்களுக்காகவோ வாழ்க்கை துணையை சற்றே விலகி இருக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் இடமான ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் அப்படியே பெயர்ச்சி அடைந்து ஐந்தாம் இடம் மிதுனத்துக்கு போகிறார். அப்போது ஐந்துக்கு செல்லக்கூடிய குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு கிடைக்குது. நிச்சயம் இந்த ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இல்லை என்றாலும் குரு ஒருவன் போதும் உங்களை காப்பாற்ற அப்படின்ற மாதிரி ஐந்தில் வரக்கூடிய குரு அதிர்ஷ்டத்தையும் புதிய வாய்ப்புகளும் பெற்றுத் தருகிறார். தெய்வ அருள் மற்றும் பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவருடைய பழக்க வழக்கங்கள், புதிய முயற்சியில் பெரிய லாபங்கள் மற்றும் இழந்த பெயரை மீட்டெடுப்பீங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தில் வரக்கூடிய குரு அரசு வழிகளில், ஆன்மீக வழிகளில், இந்த இரண்டு வழிகளிலும் அதிர்ஷ்ட கதவை உங்களுக்கு திறந்து வைக்கிறார். ஸோ இந்த ரெண்டு வழியில் நீங்கள் எந்த துறையை பண்ணாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆன்மீகம் மற்றும் அரசு, இந்த ரெண்டு வழிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வழியில் கொஞ்சம் பயணித்தால் உங்களுக்கு நிச்சயம் கரை சேர்ந்து விடலாம். இப்போது அந்த குருவான் ஐந்தில் இருக்கனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் மற்றும் காதல் வாய்ப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட நன்மையான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, ஜென்மத்தில் ராகு ஏழுக்கு எது. அப்போ வாழ்க்கை துணையோடு ஒரு பிரச்சனை வருதுன்னா விநாயகர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு நன்மை நடக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வணங்க வேண்டிய இரு தெய்வங்கள் என்றால் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர். தவறாமல் பண்ணிக்கங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.